நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்தீங்கன்னா three B H K. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சரத்குமார், சித்தார்த், தேவயானி இன்னும் பல கோ ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருக்காங்க. ஸோ வெங்கட் சுப்பு நடிச்சிருக்காரு. இந்த படத்தோடைய கதை பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி எப்படி அவங்க ரெண்டாவது தலைமுறையில் தான் வீடு வாங்க முடியுது. ஒரு த்ரீ பிஹெச் த்ரீ பிஹெச்கேன்றது வந்து ஒரு மூணு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு ஹால். ஸோ அதுதான் த்ரீ பிஹெச்கேன்ற டைட்டிலுக்கான அர்த்தம். ஸோ அந்த மாதிரி ஒரு வீடு வாங்கணும்னா ஒரு மிடில் கிளாஸ் எதுவுமே இல்லாதவங்க எப்படி சம்பாதிச்சு அந்த வீட்டை வாங்குறாங்க அப்படின்றது தான் அந்த படத்தோடைய கதை. மோஸ்ட்லி இந்த கதை பார்த்திங்கன்னா சிட்டி லைஃப்பில் கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் மிடில் கிளாஸ் வீட்லேயும் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் அது. ஸோ அதுக்காக என்னென்னத்தை தியாகம் பண்ணுறாங்க, என்னென்ன விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற விஷயந்தான் அந்த படத்தோடைய ஃபுல் ஒன்லைன் ஸ்டோரியாக இருக்கும். இந்த படத்தில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே சித்தார்த்தோடைய ஸ்கூல் லைஃப்லேருந்தே காமிப்பாங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா நமக்கு வாரணம் ஆயிரம் படத்தை ஞாபகப்படுத்தும். ஸோ அந்த படம் ஃபுல்லாகவே லாங் ட்ராவலாக இருக்கும். ஸோ ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்பில் எப்படி அந்த three B H K flat வாங்கி எப்படி செட்டில் ஆகுறாங்க அப்படின்றத வந்து ரொம்ப துல்லியமாக காமிச்சிருப்பாங்க. சரத்குமார் வந்து ஒரு மிடில் கிளாஸ் மேனாக பக்காவாக நடிச்சிருக்காரு. ஸோ நடித்தது மாதிரியே தெரியாது, வாழ்ந்தது மாதிரி இருக்கும். இதில் பாடல்கள்னு பார்த்தீங்கன்னா பெருசாக கிடையாது. ஒரு சுமாரான ஒரு பாடல் இருக்கும், லைட்டாக மெலடிஸாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா சித்தார்த்தோடைய லவ் போர்ஷன்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது. ஸ்கூல் லைஃப்பில் அவங்க கூட ஃப்ரெண்டாக இருந்த ஒரு பொண்ணு, அவ அந்த அந்த பொண்ணு தான் ஹீரோயின் மாதிரி காமிச்சிருப்பாங்க. கடைசியில் அதை மேரேஜ் பண்ணிட்டு அந்த மாதிரி செட்டில் ஆகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு தடவை இந்த ஏழு லட்சம் அந்த மாதிரி ஒரு ஃப்ளாட் வாங்க போகும்போது திரும்ப ஏதோ ஒரு குடும்ப விஷயத்துக்காக செலவு பண்ணிடுவாங்க அந்த காசை. திரும்ப ஒரு ஒரு வருஷம் கழித்து கேட்கும்போது அது இன்னும் ஒரு ரெண்டு லட்சம் ஏறி இருக்கும். திரும்ப ஒரு வேற ஒரு சித்தார்த்தோடைய சிஸ்டர் மேரேஜ் வரும், அதுக்கு செலவு பண்ணிட்டு இன்னொரு மூணு வருஷம் கழித்து கேட்கும்போது திரும்ப அந்த பிளாட்டோடைய விலை ஏறி இருக்கும். ஸோ அந்த மாதிரியே போயிட்டுருக்கும் ஸ்டோரி. ஸோ நம்ம ஒர்க்கில் வந்து ஐடி ஃபீல்டில் சூஸ் பண்ணி ஒர்க் பண்ணும்போது என்னென்ன ப்ரெஷர் வருது, எதை எதெல்லாம் நம்ம இஎம்ஐ லோனுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்ற விஷயத்தையும் இதில் தெளிவாக காமிச்சிருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அந்த வேலையே வேணான்ட்டு சித்தார்த் வந்து மெக்கானிக்கல் ஃபீல்டு போய் ஒர்க் பண்ணி அதில் செட்டில் ஆவார். ஸோ அந்த மாதிரி விஷயத்த காமிச்சிருப்பாங்க. அது உண்மையிலேயே ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இஎம்ஐன்னு ஒன்று வாங்கிட்டு அந்த ஆஃபீஸை விட்டு அந்த வேலையை விட்டு நிற்க முடியாது, அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ அந்த விஷயத்தை சிட்டியில் ஐடியில் இருக்கிறவங்க எல்லாருமே உணர்ந்திருப்பாங்க.
ஸோ இது படம் வந்து கொஞ்சம் சீரியல் மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். பட்டு லேகு லேகாக இருந்தால் கூட வந்து ரசிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள். யோகி பாபு கூட செகண்ட் ஹாஃபில் வந்து கவுண்டர் நிறைய கொடுத்துருப்பாரு. ஸோ அவரும் ஒரு வீடு புரோக்கராக வருவார். அவர்கிட்ட விலை கேட்டு கேட்டு கடைசியில் வாங்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன காமெடியெல்லாம் கொஞ்சம் செகண்ட் ஹாஃபில் ஓரளவுக்கு சிரிக்கிற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் எந்த வித காமெடி போர்ஷனும் இல்லாமல் நார்மலாக தான் போகும். ஒன்ஸ் கண்டிப்பாக பார்க்கலாம். மிடில் கிளாஸ் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம் அது. கண்டிப்பாக ஒன்ஸ் வாட்சபிள் மூவி தான். Okay, thank you.